ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number three four thirty four, சதுஷ் த்ரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். துரோணம் ச பீஷ்மம் ச ஜயத்ரதம் ச கர்ணம் ததான்யானபி யோதவீரான் மயா ஹதாம்ஸ்த்வம் ஜஹிமா வ்யதிஷ்டா யுத்யஸ்வ ஜேதாசி ரணே சபத்னான். ஒரே ஒரு பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. ததான் யானபி, ததா ப்ளஸ் அந்யான் ப்ளஸ் அபி. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் எடுத்தோன்னு ஒரு கன்ஜெக்ஷனோட ஆரம்பிக்கலாம். அர்ஜுனா, மயா என்னால், ஹத்தான் கொல்லப்பட்டு விட்ட, துரோணம் ச துரோணர், பீஷ்மம் ச பீஷ்மர், ஜயத் ரதம் ச ஜயத்ரதன், கர்ணன் கர்ணன், ததா அவ்வாறே, அந்யான் மற்ற, யோத வீரான் அபி போர் வீரர்களையும், துவம் நீ, ஜஹி கொல், மா யதிஷ்டா அஞ்சி வருந்தாதே, ரணே போரில், சபத்னான் எதிரிகளை ஒரு கன்ஜங்ஷன் நீ, ஜேதாசி வெல்வாய், யுத்யஸ்வ போர் செய். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, என்னால் கொல்லப்பட்டு விட்ட துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் அவ்வாறே மற்ற போர் வீரர்களையும் நீ கொல். அஞ்சி வருந்தாதே, போரில் எதிரிகளை நீ வெல்வாய், போர் செய். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அந்த கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள மேனஸ்கிரிப்ட் டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.